அனைவருக்கும் ஜெய்பீம். நான் பகுஜன் சமாஜ் கட்சியோட மாவட்ட தலைவர், ஈரோடு மாவட்டத்திலிருந்து பேசுகிறேங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் திருவாச்சி கிராமத்தில் கடந்த ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருவாய்த்துறை மூலயமா பட்டியல் சமூக அருந்ததியர் இன விவசாயிகளோட பயிர்களும் தென்னை மரங்களும் அழிக்கப்பட்டு பிடுங்கப்பட்டிருக்கு. இந்த விஷயம் வந்து நீர்நிலை ஆக்கிரமிப்பு வெறும் என்க்ரோச்மெண்ட் மாதிரி பார்க்கறத விட்டு இது மிகப்பெரிய ஒரு சாதிய வன்மத்தினோட அடுத்த நிலையாக தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா அதற்கான ஆவணங்களோடு நாங்கள் பேசுகிறோம். இந்த மக்களுக்கான நிலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வழங்கப்பட்டிருக்கு. மூதாதையர்களுக்கு விவசாயம் செய்யறதுக்கு நில ஒப்படை மூலமாக வழங்கப்பட்டிருக்கு. அப்பிருந்து தொடர்ச்சியாக இந்த மக்களை இந்த நிலத்திலிருந்து வெளியேற்றக்குண்டான அனைத்து வேலைகள் நடக்குது. இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நிலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆ பதிவேடுகளில் நிலம் குறைத்து நில பட்டாவாக கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த விஷயம் இந்த மக்களுக்கு தெரிவுபடுத்தப்படவும் இல்லை. அதன் பின்பாக இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல ஒரு டைமு இதை ப ஊனமுற்ற நமது விவசாயி துரைசாமி என்பவரை கடுமையாக மிரட்டி இந்த நிலத்தை விட்டு வெளியே போகணும், இங்கே நாங்கள் மண் அள்ளணும் அப்படிங்கிற மாதிரி மிரட்டி அதன் அடிப்படையில் அவர் கொடுத்த புகார் இந்த பிரகாஷ் பூபேந்திரன் மிரட்டினது. அதுக்கடுத்தது தம சோளப்பயிரில் ரெண்டு ஏக்கர் சோளப்பயிர்களை பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு விட்டு அழிச்சது. அது சம்பந்தமா பழனி என்பவர் வந்து தமிழக முதல்வர்களுக்கு பெட்டிஷன் வெறும் வந்து பெருந்துறையில ஸ்டேஷன்ல விசாரணையோடு நிற்கிது. இந்த தொடர்ச்சியாக இந்த மக்களுக்கு கடந்த இந்த மூன்று ஆண்டுகளாக இவங்க முத கடுமையான அச்சுறுத்தல் பண்றதும் சாதிய மிரட்டல் பண்றதும் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இதனோட எல்லையா தான் கிட்டத்தட்ட எல்பிபி வாய்க்காலோட பதினஞ்சாவது கிலோமீட்டர்ல ஆரம்பி தொண்ணூத்தி மூ தொண்ணூத்தி மூணாவது கிலோமீட்டர்ல ஆரம்பிக்கிற அந்த இடத்துல இருந்து திண்டல் செங்கோட மலை வரல பதினஞ்சு கிலோமீட்டர் நீளமுள்ள ஓடையில வெறும் சர்வே நானூத்தி முப்பது முப்பத்தொன்னு பட்டியல் சமூக நிலங்களை மட்டும் குறி வச்சு அதுக்கு வந்து பெட்டிஷன் போடுறாரு. ஹைகோர்ட் ஆர்டர்ல கூட என்ன சொல்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட சர்வே பண்ணி சட்ட நடவடிக்கை போறோம்னு சொல்றாங்க. வழியா ஒரு இடத்துல கூட தென்னை மரத்தையோ பயிர்களை புடுங்க சொல்லி எந்த இதையும் இல்லை. இது சம்பந்தமா நம்ம தாசில்தார் நம்ம அணுகிறப்ப என்ன சொல்றாங்கன்னா, தாசில்தார் வந்து கண்டெம்ட் பெட்டிஷன் இப்பெல்லாம் செயல்படுறாங்க. கண்டெம்ட் பெட்டிஷன் ஃபைல் ஆகல, முப்பத்தொன்னு தொண்ணூத்தொன்னுங்கிற இருபத்தி எட்டு ஒன்பதுல ஃபைல் பண்ண அந்த பெட்டிஷன் மெம்பரே ஆகாம இருக்கு ஹைகோர்ட்ல. இருப்பினும் வந்து கண்டெம்ட் வந்தா நாங்க வந்து பதில் சொல்லணும் அப்படிங்கிறது சொல்றாரு. அப்படி இருக்கிற பயிர்களுக்கு தென்னை மரங்களை அழிக்க வேண்டிய தேவையில்லை. நாங்க என்ன சொன்னா ஆக்கிரமிப்பு கல்லை நட்டி அந்த தென்னை மரங்களும் பயிர்களோட வருவாய் அரசாங்கத்துக்கு நீங்க செலுத்தி இருக்கலாம். ஏன் பதினஞ்சு கிலோமீட்டருக்கு அந்த ஓடையில வெறும் இந்த ரெண்டு சர்வே நம்பர் மட்டும் நீங்க எடுக்கிறீங்க? அப்போ நீங்க பிரகாஷ் பூபேந்திரனோட திருப்திப்படுத்துறதுக்காக அந்த பயிர்களை அழிக்கிறீங்க, தென்னை மரங்களை புடுங்குறோம்னு நம்ம சொல்றோம். இது சம்பந்தமா பதிமூணு பதினொன்னுல டிஎஸ்பியோட விசாரணைக்கு நாங்கள் ஆஜரப்போ டிஎஸ்பி கோகுலகிருஷ்ணன் வந்து என்ன சொல்றாருன்னா, பயிர்களை புடுங்குறது கரெக்டு தான், நீங்க புறம்போக்குல நிலம் நட்டியிருந்தா சும்மா நாங்கள் விட்டுற முடியுமா, அழிக்காம நாங்கள் என்ன பண்றது, நீ எங்க முடியுமோ பாத்துக்கோ அப்படிங்கிறாரு. சார் பழைய ரெண்டு டைம் வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க, அதை ஏன் சார் விசாரிக்கலைங்கிறப்ப அது நான் முடிச்சாச்சு, வேணா நீ ஆர்டிஐல போட்டு முடிஞ்சா என் கூட கோர்ட்ல ஃபைட் ஃபைட் பண்ணு அப்படின்னு பண்றாரு. ஒரு டிஎஸ்பி பொறுப்பு, எஸ்சிஎஸ்டி வழக்கில் இருக்கிற பொறுப்பு அதிகாரி சிஎஸ்ஆர் சம்பந்தமா நான் ஆர்டிஐல போட்டு நீ என் கூட ஃபைட் பண்ணுன்னு சொல்றதெல்லாம் இது சாதி ஆணவத்தினோட உச்சமாக தான் நாங்கள் பார்க்குறோம். அப்போ தொடர்ச்சியாக இங்கே இருக்கிற டிஎஸ்பி மற்றும் தாசில்தார் எல்லாமே ப- பிரகாஷ் பூவேந்தருக்கு சப்போர்ட்டிவாக பண்ணி இந்த மக்களோட நிலங்களை அழிச்சிருக்காங்க. இது சம்பந்தமா மாவட்ட ஆட்சியரும் தேசிய பட்டியல் மற்றும் பழங்குடியினோட இயக்குனர் ஐயா அவர்களையும் நேரடியாக சந்திச்சு நாங்கள் புகார் அளிச்சிருக்கிறோம். மா காவல் கண்காணிப்பாளர்கிட்டையும் நாங்கள் புகார் அளிச்சிருக்கிறோம். இப்போ அஹ், இதை தொடர்ந்து இ- இந்த நடவடிக்கைகள் என்ன தொய்வா இருக்கிறதுனால வருகின்ற ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பெருந்துறை பேருந்து நிலையம் முன்பாக இந்த விவசாயிகள் மட்டும் இல்லை, எந்த விவசாயிகளோட நிலமும், அதாவது எந்த பயிர்களையும் தென்னை மரங்கள் இது மாதிரி பயிர் விளைச்சல்களை அழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி விவசாயத்தினோட அத்தியாவசியத்தையும் விவசாயத்தின் நோக்கத்தையும் தெரியாம இவங்க வந்து யாரோ ஒருத்தர் திருப்திப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி இருக்கிற இந்த அதிகாரிகளை மீது நடவடிக்கை எடுக்கணும், விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க பகுஜன் சமாஜ் கட்சி சார்பா நடத்த மிகப்பெரிய கண்டன பொதுக்கூட்டத்திற்கு நீங்க அனைத்து தரப்பு மக்களும் வந்து ஆதரவு தெரிவிச்சு நம்ம விவசாயத்தை பாதுகாக்கணும், இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உண்டான நீதியை நம்ம மீட்டெடுக்கணுங்கிறதுக்காக உங்களை எல்லாரும் இந்த காணொலியின் வழியா அழைக்கிறோம். அனைவரும் தயவு செஞ்சு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த இனி வந்து எங்கே ஒரு விவசாய பயிர்களும் பாதுகாக்கப்பட வேண்டியது நம்ம அனைவரோட கடமை. விவசாயத்தினோட தன்மையை இந்த அரசு அதிகாரிகளுக்கு நம்ம புரிய வைக்கணும். அதனால உங்களை இருகரம் கூ- கூட்டி நான் இந்த கண்டன பொதுக்கூட்டத்துக்கு அஹ், அழைக்கிறேன். வாங்க, நீதி வென்றிருக்கலாம். ஜெய் பீம்.